சாதாரண மக்களாக இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு சில நிகழ்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆகவேதான் சாமானியமான இருந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் அமைச்சர் பொறுப்பு இருக்கின்ற அன்பு சகோதரர் மாண்புமிகு சி.வி. கணேசன் அவர்களை அனுப்பி அந்த மக்களிடம் மனுக்களை எல்லாம் வாங்கி அந்த மனுக்களுக்குரிய தீர்வை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் முதல் முதலில் நம்முடைய உளுந்தூர்பேட்டை மதியனூரில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் காரிலே வருகின்ற போது கிட்டத்தட்ட 4-5 துறை அதிகாரிகளுடன் இப்படி இப்படிதான் செய்ய வேண்டும், இப்படி நிகழ்வுகள் இருக்க வேண்டும் என்று சொன்ன நிகழ்வுகளை எண்ணி பார்த்து நான் பூரிப்படைந்தேன். பெரியாருடைய எண்ணங்களையும் அண்ணாவுடைய லட்சியங்களையும் கலைஞருடைய கொள்கைகளையும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கருடைய வழிகாட்டுதலையும் ஒரு சேர நினைத்துதான் ஐயா நாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இனிமேல் காலனி பகுதி என்று சொல்லக்கூடாது என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய பகுதியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய பெயரில் மக்களுடன் முதல்வர் என்கின்ற சிறப்பான நிகழ்ச்சி மதியனூரில் நடைபெறுகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியினுடைய தலைவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பெருமதிப்புக்குரிய திருவாளர் MS Prashanth IAS அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, திருமதி ஜீவா அவர்களே, திட்ட அலுவலர் திரு ரமேஷ் சார் அவர்களே, எனக்கு முன்னாலே உரைநிகழ்த்தியிருக்கின்ற உங்களுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பு சகோதரர் AJ Manikandan அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அன்புக்குரிய ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் சாந்தி இளங்கோவன் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் அருமை சகோதரர் GR Vasanthavel அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அன்புக்குரிய தண்டபாணி அவர்களே, ஒன்றிய குழு துணைத் தலைவர் ராமலிங்கம் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் மதியனூர் மணிகண்டன் அவர்களே, நம்முடைய உதவி ஆட்சியர் திருக்கோயிலூர் பெருமதிப்புக்குரிய ஆனந்தகுமார் சிங் IAS அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற அன்புக்குரிய உளுந்தூர்பேட்டை நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் US Vaidyanathan அவர்களே, உளுந்தூர்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் ராஜவேல் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர் KV Murugan அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற ராமச்சந்திரன், கலியன், தம்பி பார்த்திபன், அன்புக்குரிய கலியன், செல்வராசு, குமார், லட்சுமணன், அருள், சின்னசேலம் ஊராட்சி ஒன்றியத்துடைய துணைப்பெருந்தலைவர் அன்பு மணிமாறன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இந்த நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்கள், பல்வேறு துறையினுடைய அலுவலர் பெருமக்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து, நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் CV Ganesan அவர்கள் நம்மிடையே வருகை தந்து கருத்துக்களை வழங்கி நம் மக்களிடையே மனுக்களை வாங்கி முதலமைச்சர் சொன்ன கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு செய்ய வேண்டிய பல்வேறு திட்டங்களையும் தனிப்பட்ட உரிய கோரிக்கைகளை நிறைவேற்றத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 1989ஆம் ஆண்டு முதல் முதலில் சட்டமன்ற உறுப்பினராக ஆனார். ஐயா கலைஞர் முதலமைச்சர். அப்போது அவர் சட்டமன்ற உறுப்பினராகின்ற போதுதான் நானும் அமைச்சரும் அவருடன் முதல் முதலில் சட்டமன்ற உறுப்பினரான நிகழ்வு உண்டு என்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு அவர் அமைச்சராக இருந்து இந்த மனுக்களை வாங்குகின்ற நிகழ்விலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது போன்ற ஒரு திட்டத்தினை உருவாக்கி அவர் மனதிலே உதித்தது. சாதாரண மக்களாக இருக்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு சில நிகழ்வுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆகவேதான் சாமானியமான இருந்து ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் அமைச்சர் பொறுப்பு இருக்கின்ற அன்பு சகோதரர் மாண்புமிகு CV Ganesan அவர்களை அனுப்பி அந்த மக்களிடம் மனுக்களை எல்லாம் வாங்கி அந்த மனுக்களுக்குரிய தீர்வை நீங்கள் செய்து தர வேண்டும் என்று சொன்னதனுடைய அடிப்படையில் முதல் முதலில் நம்முடைய உளுந்தூர்பேட்டை மதியனூரில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் காரிலே வருகின்ற போது கிட்டத்தட்ட 4-5 துறை அதிகாரிகளுடன் இப்படி இப்படிதான் செய்ய வேண்டும், இப்படி நிகழ்வுகள் இருக்க வேண்டும் என்று சொன்ன நிகழ்வுகளை எண்ணி பார்த்து நான் பூரிப்படைந்தேன். காரணம், முதலமைச்சர் அவர்கள் என்ன கருத்துக்களை சொன்னார்களோ, அவர்கள் என்ன எழுச்சியாக இருக்க வேண்டும், மக்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை அப்படியே அடிப்பழகாமல் செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வை கண்டு நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஆகவே பொதுவாக முதலமைச்சர் அவர்கள் இந்த சட்டசபை நடைபெறுகின்ற போது பெரியாருடைய எண்ணங்களையும் அண்ணாவுடைய லட்சியங்களையும் கலைஞருடைய கொள்கைகளையும் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய வழிகாட்டுதலையும் ஒரு சேர நினைத்துதான் ஐயா நாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இனிமேல் காலனி பகுதி என்று சொல்லக்கூடாது என்று சொன்ன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் கூட வருகின்ற போது கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, ஆதிதிராவிட பகுதி என்று தான் சொல்ல வேண்டுமே தவிர அப்படி சொல்லக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே நாங்கள் வந்தோம். முதலமைச்சர் யாராவது போய் கோரிக்கை வச்சாங்களா? யாராவது கேட்டாங்களா?
அவர் மனதிலே பட்டதை இந்த பெண்ண பெருந்தலைவருடைய கொள்கை லட்சியத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் சட்டசபையில் தீர்மானமாகவே கொண்டு வந்தார் என்று சொன்னால் வேறு எந்த இயக்கத்தினுடைய தலைவரும் இது போன்ற சிந்தனை அவர் சிந்தனையில் வந்தது கிடையாது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளை உருவாக்கி இந்த மக்களுடன் முதல்வர் என்கின்ற திட்டத்தினை உருவாக்கி இந்த மனுக்களை வாங்கி உடனுக்குடன் நலத்திட்ட உதவிகளையும் நீங்கள் சொல்லுகின்ற அந்த மனுக்களை வாங்கி பரிசீலனை செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக இந்த திட்டங்களை உங்களுக்கு செய்து தருவதற்குத்தான் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்பதை எடுத்துச் சொல்லி, இது முதல் நிகழ்ச்சி என்பதனால் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் எம்எல்ஏவும் அதே போல மாவட்ட ஆட்சித்தலைவரும் அமைச்சரும் பேசுவார்கள் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.